இந்த கதையில வர அரசருக்கும் அரசிக்கும் நீண்ட காலமா குழந்தை இல்லாம இருக்குங்க. அவங்க வந்து அந்த குழந்தைக்காக நீண்ட காலமா வேண்டி ஒரு இளவரசியை பெற்றெடுக்கிறாங்க. அந்த இளவரசிக்கு பெயர் சூட்டும் விழா வைக்கிறாங்க. அதுக்கு தேவதைகளை அழைக்கிறாங்க. தேவதைகள் அந்த குழந்தைக்கு அன்பு, அறிவு, இசை அறிவுன்னு சொல்லி அவங்களால இயன்ற எல்லா பரிசுகளையும் கொடுக்குறாங்க. வந்திருந்த தேவதைகள்ல ஒரு துர்தேவதையும் இருக்கு. அந்த துர்தேவதை தன்னை யாருமே கவனிக்கல அப்படிங்கிறத தானா நினைத்து கொண்டு அந்த குழந்தைக்கு சாபத்தை பரிசா அளிச்சிருது. அந்த சாபம் என்ன அப்படி சொன்னா, அந்த குழந்தை வந்து வயதுக்கு வந்த பின்பு அந்த குழந்தை வந்து ஒரு நூற்பாலையில் உள்ள ஊசியை தன் விரல்ல குத்துன காரணமாக அந்த குழந்தை வந்து உயிரை விட்டுரும் அப்படிங்கிறது தான் அந்த குழந்தைக்கு அந்த thevathai கொடுத்த சாபம். இதை கேட்டு எல்லாருமே மனசு ரொம்ப சங்கடப்பட்டப்ப வந்திருந்த தேவதைகள்ல ஒரு thevathai, இந்த சாபத்தை என்னால சுத்தமா விளக்க இயலாது, இருந்தாலும் ஆனா இந்த சாபத்தை என்னால முடிந்த அளவுக்கு குறைச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த சாபத்துல வந்து அந்த குழந்தை வந்து அந்த 16 வயது ஏற்படும் போது அந்த ஊசியால் குற்றி அந்த குழந்தைக்கு வந்து மரணம் ஏற்படுவதற்கு பதிலாக 100 ஆண்டுகள் அந்த குழந்தை தூங்கி போகும் அப்படின்னு சொல்லி சாபத்தை மாத்தி கொடுக்குது. அந்த தூங்கி போறப்ப 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இளவரசன் வந்து அந்த பெண்ணை கண்டு காதல் கொண்டு கொடுக்கும் முதல் முத்தத்தினால் தான் அந்த குழந்தைக்கு தூக்கம் விலகும் அப்படின்னு சொல்லி சாபத்தை மாத்தி கொடுக்குறாங்க. அந்த மன்னர் வந்து இது மகளுக்கு ஏற்பட்ட இந்த சாபத்தை நினைச்சு ரொம்ப சங்கடப்பட்டு அந்த நாட்டுல நூற்பாலைகள் எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசாணை பிறப்பிக்கிறாரு. அந்த நாட்டிலேயும் நூற்பாலைகள் இல்லாம தான் இருக்கு. அந்த குழந்தை நல்லபடியா வளர்றாங்க. ஆனா அந்த குழந்தை 16 வயதுக்கு ஏற்படும் பொழுது அந்த ஊர்ல ஒரு இடத்துல ஒரு வயதான அம்மா வந்து அந்த நூற்பாலையில வந்து ஊசி வச்சு தரிச்சிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அவங்க அது வரைக்கும் பார்க்காத அந்த கலையை கத்துக்கணும்னு சொல்லி அந்த பொண்ணு அதை போய் கத்துக்கும் போது அந்த ஊசியினால அந்த சாப பழிச்சிடுது. அந்த குழந்தை, அந்த பெண்மணி வந்து இறந்து போவதற்கு பதிலாக தூங்கி போறாங்க. அந்த நாடே வந்து முற்புதர்களால மூடி போகுது. அப்ப இது எல்லாமே வந்து 100 வருஷத்துக்கு அந்த நாட்டுக்குள்ள யாருமே போக முடியல. ஆனா 100 வருஷத்துக்கு அப்புறமா இந்த கதையெல்லாம் கேட்கிற ஒரு இளவரசர் அந்த நாட்டை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆவல் கொண்டு அவர் வந்து அங்க போறாரு. அவருக்கு வந்து அந்த முற்புதர்கள் வந்து விலகி வழி கொடுக்குது. அவர் வந்து அங்க உள்ளார போய் அந்த பெண்மணியை பாக்குறாங்க. அந்த பெண்மணியின் அழகுல வந்து அவங்க காதல் படுறாங்க, காதல் வசப்படுறாங்க. அவங்க காதல் பட்டு அவங்க கொடுக்குற முதல் முத்தம், அவங்க வந்து அந்த பெண்மணிக்கு ஒரு முத்தம் கொடுக்குறாரு. அதன்பால் அந்த பெண்மணி வந்து அந்த தூக்கத்துல இருந்து விலகுறாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, அந்த நாடே எந்த எந்த இடத்துல அவங்க தூங்க ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி அப்படியே வந்து அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்தே அவங்களோட வாழ்க்கை தொடருது. அந்த இளவரசருக்கும் இளவரசிக்கும் வந்து அவங்க எல்லா பெரியவர்களால் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களோட திருமண வாழ்க்கைக்கு பிறகு அவங்க வாழ்ற வாழ்க்கை தான் வந்து இந்த கதையோட இரண்டாம் பாகம். இந்த கதையோட இரண்டாம் பாகமும் நாங்கள் கண்டிப்பாக போடுறோம். நீங்கள் பாருங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.